அங்கே தான் ஆசிரமம் விட்டுக்குதுடா. அங்கே போனால் ஆசிரக்கார ஆயா வீடு எதுன்னு
சிரிக்கிற?
கருவச்சி பணம் கடை ஆ தெரியாத எப்படி வண்டியில வந்தீங்க அதை சொல்லு.
எப்ப
இப்ப இன்னும் காட்டுறாங்களா மீன் கூட தான் தேடுறான்றாங்களா?
இல்லையா காட்டுனா அண்ணா அண்ணா
யாரப்பா?
எனக்கு பயமாக்குது.
காதுண்ணா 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 அண்ணா அண்ணா ஆ ஆ
அட ஏம்பா நீ வேற கண்ணு பாப்பா, எல்லாரும் பயமுட்டுறது, நீ வேற எனக்கு வேற பயமா இருக்கு. கம்முனு இரு.
நம்ம சிரிச்சா அவனும் சிரிக்கிறான். இப்ப ஓடுறதா நிக்கிறதா தெரியலையே.
அண்ணா இங்கே ஹாஸ்பிட்டல் எதனா இருக்காண்ணா? ஹாஸ்பிட்டல் எதனா இருக்கா ஐயா? ஆ
ஏன்?
அண்ணா இல்லை, நாய் கடிச்சிச்சு
எங்க கடிச்சிச்சு?
கையில். எதுங்க இதோ இப்போ தான் அங்கே உக்காந்துருந்தேன்.
எப்பா?
அப்படியே பா அதான் சாப்பிட்டுன்னு இருந்தேன்.
கருவாச்சிக்கு போனால் தான் போகணும்.
இங்கே ஐயா?
கருவாச்சிக்கு போனால் தான் போகணும்.
கருவச்சி கருவச்சி போகணும். என்ன ஊரு பெண்ணு?
ஆ நம்ம இங்கே தான் ஐயா, நம்ம அங்கே விழுப்புரம் ப மாம்பழப்பட்டு இருக்குல்ல, அங்கே தான் ஐயா. நான் நாய் வந்து கடிச்சிச்சு, அந்த ஊரு தான்.
அங்கே தான் சொல்லாத, அந்த ஊருன்னு சொல்லு. ஆ.
நல்லா கேக்குறாங்கயா டீட்டியலு.
இங்கே ஹாஸ்பிட்டல் எங்கண்ணா இருக்கு? ஆ நாய் கடிச்சிச்சுண்ணா.
ஹாஸ்பிட்டலா என்னாச்சு? நாய் கடிச்சிச்சா? கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போகணுமா தனியார் ஹாஸ்பிட்டல் போகணுமா?
எங்கள் பக்கத்தில் எந்த ஹாஸ்பிட்டல் இருந்தாலும் ஓகே தானே? எங்கண்ணா போகணும்?
போறியா பேட்டைக்கு போறியா? பன்னெண்டு பேட்டைக்கு
எவ்வளோ தூரம் இங்கேருந்து?
ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வரும். அஞ்சு கிலோமீட்டரா?
அஞ்சு கிலோமீட்ரு.
அஞ்சு மூணு வரும், அஞ்சு வரும், அஞ்சு அஞ்சு வரும், அஞ்சுல நாலு வரும். இல்லைன்னா அந்த பக்கம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் அந்த பக்கம் இருக்குது, அது அதே அதே டைம் தான் வரும் கிலோமீட்டர்.
ஆ ஆ இல்லைண்ணா ஒன்றா தானே இங்கே தானே சாப்பிட்டுன்னு இருந்தேன்.
இங்கே எங்கே வேலை செய்கிறா?
இங்கே தானே அங்கே ஆ சாப்பிட்டுன்னு இருந்தேண்ணா, பிரியாணி சாப்பிட்டுன்னு இருந்தேண்ணா.
கல்லூரத்துலையா? ஆ ம் ம்
சரி சாப்பிட்டு பிரியாணி சாப்பிட்டுன்னு இருந்தேன். சரி ரெண்டு கறி எடுத்து போடுன்னு சொன்னேண்ணா. போட்டேண்ணா. கறி அது கை எதுன்னு தெரியல
கறி அது கை அது திரும்ப கடிச்சிச்சா?
அண்ணா. எனக்கு ஒரு மாதிரி ஆகுதுண்ணா, என்னன்னு தெரியலண்ணா. தப்பாக நினச்சிக்காதுண்ணா.
ம் அதான் அந்த பக்கம் ஒன்று இந்த பக்கம் போனா போ, இல்லை இந்த பக்கம் போனா போ.
இந்த ஓரத்துல நில்லு, இல்ல இந்த ஓரத்துல நில்லு. நீ நடுவால நின்னா லாரி அடிச்சு செத்து போயிருவா பாத்து.
அங்கே தான் ஆசிரமம் விட்டுக்குதுடா. அங்கே போனால் ஆசிரக்கார ஆயா வீடு எதுன்னு
சிரிக்கிற? என்னய்யா?
மருந்து கொடுப்பாங்க, சீட்டு கொடுப்பாங்க, மருந்து சீட்டு போவாங்க.
ஆயா ஆயா ஒன்றும் இல்லையா, நாய் சாப்பிட்டு நான் பிரியாணி சாப்பிட்டு இருந்தாயா. சரி பாவமா பாக்குதுன்னு சொல்லிட்டு நாய்க்கு ஒரு பீஸ் கொடுத்தாயா, ஒரு ஒரு கறி பீஸை.
ம் ம்
அது என்ன பண்றச்சுன்னா என் கையை கடிச்சிருச்சாயா.
ம்
அண்ணா, இங்க எங்க ஹாஸ்பிட்டல் எங்கண்ணா இருக்கு? நாய் கடிச்சிச்சு.
எங்க போனீங்க நாய் கடிச்சிச்சு?
ஆ,
எங்க போனீங்க நாய் கடிச்சிச்சு?
ஏன் அண்ணா பிரியாணி சாப்பிட்டு இருந்தேன், பிரியாணி போட்டேன். எங்கண்ணா இருக்குது ஹாஸ்பிட்டலு?
அங்க போய் பாரு, அந்த கோவிலுக்கு போ. ஏறி கடிக்க போய் காலு போ. போ.
எந்த இடத்துல?
அந்த பக்கம் பாரு.
இவங்க இவங்கெல்லாம் ஒன்னா தான் சாப்பிட்டுன்னு இருந்தான்.
ஆ
எங்க இவங்க இல்ல நான் அவங்க
ஏ கருவச்சு போங்க, உட்கார வச்சு.
கருவச்சி பண்ண கடை இருக்கு.
யாருன்னே தெரியல, நாங்க என்ன போறது?
ஆ தெரியாத எப்படி வண்டியில வந்தீங்க அதை சொல்லு.
எப்ப
இப்போ இன்னும் காட்டுறாங்களா போய் கொடுத்தான் தேடுறான்றாங்களா?
இல்லையா
பக்கத்துல உட்காந்து சாப்பிட்டு இருந்தாரு அவரு.
யாரப்பா?
சாப்பிட்டு இருந்தேன்.
எதிர உட்காந்து சாப்பிட்டு இருந்தோம்
ஆ
எங்க எங்க உட்காந்து சாப்பிட்டீங்க?
கோயிலாண்டா. நான் சாப்பிட்டு இப்படி வந்துட்டோம். நாளை யாரும் தெரியாம நாங்க கூட்டின்னு போய் எங்களுக்கு என்ன ஆச்சுன்னா நாங்க என்ன பண்றது?
எந்த கோயிலாண்டா?
தம்பி ஒன்றும் இல்லை தானா. நான் எவ்வளோ தூரம் ஆயா? இங்க இருந்தா எவ்வளோ தூரம்?
ஏய், நடந்து போக முடியாது.
ஆ
கருவச்சிக்கு போப்பா, கருவச்சிக்கு போ. நாய் கடிச்சிச்சாம்மா.
கிட்ட வரும்.
எந்த நாய?
நான் சீதி உள்ள அந்த நாய் எந்த நாய் எங்கே வச்சு பிடிச்சா?
நாய் கடிச்சிச்சே உணவுகளுக்குள்ளே கடிச்சு நடுவு.
ஆஹா,
என்னய்யா அசிங்கமா கேட்குற?
கேவலமா பேசிவிட்ட ராஸ்கல்.
அசிங்கமா கேட்குற நாய் என்ன கேட்குறா பின்ன? எந்த நாய் எவ்வளோ நாயின்னா எங்க
ஏப்பா உங்களுக்கு புண்ணு சட்டை ஆறாம் என்ன நியாயம்? கிடாங்க. அது நாய்
ம் கையில் கட்டிக்கிட்டு
என்னன்னு தெரியல. எங்க ஹாஸ்பிட்டல் எங்க இருக்கு? நாட்டு மருந்து எங்கன்னா பாப்பாங்களா?
நாட்டு மருந்துக்கு தான் பூச்சி போக சொல்றதே. உட்கார வச்சுன்னு போ, புதுமானிக்கு போடா.
எங்க தெரியல எனக்கு. புதுமனை எந்த இடத்துல?
ஆயா ஆயா ஏ இப்பா இது எருக்கம் பாரு செடி எங்க ஆயா வைப்பாங்க?
எந்த இடத்துல? எந்த
எருக்கம் பாரு.
எருமை தெரியுது.
நான் கெட்டு போடா, அவங்க உப்பி கொடுப்பாங்க மருந்து. உட்கார வச்சுன்னு போடா உடம்பு. டேய் என்னடா பையன் வச்சுன்னு வச்சு உடம்பு ஊறி.
வரமாட்டேன்.
ஆயா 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 ஒரு நிமிஷம் வாரு ஆயா. கூப்பிடு கூப்பிடியா கூப்பிடியா மறந்துட்டு போறாயா.
ஐயா ஐயா, நாயே சொல்றதா?
காடி கடிச்சுன்னா கடிப்பு. நான் உக்காந்து இருக்கேன், நான் உன் பக்கத்துல உக்காந்து உன்னை கடிக்கிறேன்.
நீ நாக்கு தொங்கு காட்டு, நீ நாக்கு தொங்கு விட்டு காட்டுற
நாக்கத்தான்
காட்டுறதா? அது என்ன ஆச்சு? அது அது என்ன தகுதி தானே உனக்கு?
போக பயமா தானே இருக்கு.
என்னயா நாக்க நின்னா அப்புறம் நாய் கடிச்சிச்சு.
என்னடா நீ நாக்க நீட்டிட்டா
நான் அந்த ஒரு இது
நாய் கட்டி உடனே நாக்க நீட்டி நீட்டி காட்டுறாங்க. என்ன உள்ள பார்த்தா
ஆ
இப்பதான் அவன் போனானு மேற்கா மேற்கு போய்
ஆ
நாங்க ஒரு இடம் போனோம்.
பாட்டு சாப்பிட்டு சாப்பாட்டை வாங்கி சாப்பிட்டுக்கிறான்னு யோத்த
போயிட்டு நாங்க ஒண்ணு
ஏ
பிடிச்சி போச்சு நாய்.
சாப்பிட்டு
என் அம்மா வேறு நம்ம பசங்களுக்கு நாய் கட்டிக்கிச்சா அந்த மாதிரி காட்டினாங்க.
ஆ
அம்மா நாக்கை காட்டுவோம், அது பயப்படுத்துவோம். நாம எங்க வச்சு
ம்.
நாய் கடிச்சிட்டு மேடம் உங்க காண உலகத்தா
விஷம் ஏறி கட்டுதான் போடுங்க. அது என்ன நாய் கடிச்சிட்டா என்ன
நாற்பது நாள் சென்றாட்டா விஷம் ஏறும். என்னத்த காட்டுற?
இவன் செருப்பு வச்சுக்கின்னு போதையில வந்து கிண்டல் பேசிங்கிறான்.
ஒண்ணும் இல்லையா, போதும் இல்லையா?
கொடுத்தாக்கா தான் நேரம் தான் அந்த போதைகள்லாம் தெரிஞ்சுட்டு பார்த்துன்னு இருங்க.
ஏய் சொல்ற சொல்ற
ஏன் ஏந்திருக்கணா
யாரு? யாரு?
உங்க ஊர் ஆள் தான்.
நாய் கடிச்சிச்சு நாய்.
நம்புறானாவா?
நாய்
மகா விட்டு பயந்து போனாவா? இவன்
ஆவரு
இல்லையா, ஒண்ணுமே இல்லை இது.
எங்க தலைவரா?
ஆயா ஏக்கா எந்த இடத்துக்கா போன
எனக்கு தெரியாது தம்பி, அது எனக்கு தெரியாது.
தெரியல. இங்க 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 எந்த இடத்துல இருக்கு? நீங்க தான் இதான் இருக்க.
நாங்க இல்லைங்க போ.
ஆ இல்ல இங்கதான் வந்த நாய் இங்க தான் இருந்துச்சு. அதான்
தெரியாதுப்பா, எங்க இருக்கு
இங்கதாங்க இருந்தது.
அது? எங்க இருக்கு?
ஒண்ணும் இல்லை தலைவா, நாய் அப்படியே கடிச்சிச்சு. அப்பா அக்கா, இது நாட்டு வைத்தியம் எதனா பண்ண முடியுமா அக்கா?
இதோ இதுக்கு நேரப்பா நாட்டு வைத்தியம் எனக்கு தெரியாதுப்பா, எனக்கு தெரியாது.
ஆ
இதோ இருக்கிறாங்க போறாங்க போய் கேளு, வண்டி ஓட்டுறாங்க போய் கேளு.
எந்த இடத்துல?
இதோ இருக்கிறாங்க போறாங்க போய் கேளு, மலாட்டு போறாங்க போறாங்க போ.
இருக்கு இருக்கு தலை என்னைய மீறி என்னென்னுமே பண்ணுதுண்ணா. அண்ணா அண்ணா தெரியாதுண்ணா.
நீ இந்நேரம் போயிடலாம் நீ.
ஆ நான் எனக்கு ஏறி யாருண்ணா எனக்கு என்ன ஆகுதுண்ணா? நான் இந்த மாதிரி பண்ற பையனே இல்லைண்ணா. திடீர்னு எனக்கு இந்த மாதிரி எல்லாம் ஆகுதுண்ணா.
அப்படியா
அண்ணா நீங்களும் இப்படியே பண்ண எப்படிண்ணா?
இடம் சரியில்லை, கிளம்பிட வேண்டிதான்.
நான் ஏன்னா இப்படி எல்லாரும் என்ன இப்படி பண்றீங்க? அண்ணா என்னண்ணா நீங்களும் போறீங்க?
எங்க போகலாம் பக்கத்துல.
அண்ணா காப்பாத்துண்ணா.
அப்பா நானே அடிபட்டு உட்காந்துக்கிறேன் பாரு.
ஆ ஆ
வேற என்ன நானே அடிபட்டு உட்காந்து.
ஏன்னா போறீங்க? உக்காருண்ணா. உங்க இடத்த விட்டு போனா உங்களுக்கு கெத்து இல்லைண்ணா. எனக்கு பயந்து ஓடினதா அர்த்தம்ண்ணா.
நான் எங்க பயந்து வர்றேன்? இங்கே தான் இருப்பா.
ஆ ஆ அண்ணா
நீ வேற ஏமா என்கிட்ட வர? நீ வேற ஏமா என்கிட்ட வர?
காப்பா சொல்ல.
நீ வேற என்ன கத்து பொழுது
அண்ணா அண்ணா அண்ணா
இருப்பா. நீ வேற அப்படி போக்காரு பாப்பா, அப்படி போக்காரு பாப்பா.
அண்ணா அண்ணா இல்லை உக்காரது அண்ணா, ப்ளீஸ் நான் காப்பாத்துண்ணா. அண்ணா
நான் என்னப்பா பண்றது? நான் என்னப்பா பண்றது? நீ என்ன கத்திர போல தெரியாது, பயமாக்குது.
அண்ணா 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 அண்ணா
ஏவா நீ வேற அப்படி போப்பா, எனக்கு பயமாக்குது. அடா
அண்ணா
பட்ட மாதிரி எப்படி பண்ற?
அண்ணா அண்ணா
ஏவா இருப்பா நீ
அண்ணா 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 காதுண்ணா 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 அண்ணா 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 ஆ
ஐயோ, எனக்கு பயமாக்குது. அட ஏம்பா நீ வேற கம்மு பாப்பா, என்ன வேற பயமுட்டுறது, நீ வேற எனக்கு வேற பயமா இருக்கு. கம்மு.
நம்ம சிரிச்சா அவனும் சிரிக்கிறான். இப்ப ஓடுறதா நிக்கிறதா தெரியலையே. இன்னைக்கு என்ன தீர்மானத்தோட வந்திருக்கான் தெரியலடா சாமி.
வாண்ணா பைப்ல இரு, நான் பைப்ல இரு.
ஐயே என்ன விடு, என்ன விடு, ஐயோ என்ன விடு, என்னால விடு பண்ணு.
என்ன என்ன இரு, உணர சொல்றேன். என்ன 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 இல்ல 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 இது சும்மா இது ஒரு பிராங்க்ண்ணா. அண்ணா இது இங்க பாருங்க, ரத்தமெல்லாம் இல்ல, இங்க பாருங்க, சும்மா செவப்புண்ணா.
ஏப்பா
இங்க பாருண்ணா, இங்க பாருங்க, வா வா வாடா. ஆனா இங்க சும்மா ஒரு மரத்தை வச்சுதானே எடுக்கிறேன், அந்த கேமரா கூடமானே தெரியல. ஆனா சும்மா ஒரு பண்ணுண்ணா, நீங்க பண்ண எதுவும் கிடைக்கல.
எனக்கு பண்ணா என்ன பைத்தியமா?
ஆனா என்ன கேமரா வச்சு செல்லு வச்சு எடுக்கிறான்.
ஏய் போவே.